காஞ்சிபுரம் மாநகராட்சி சின்ன காஞ்சிபுரம் சதாவரம் பகுதியைச் சேர்ந்த பாபு என்பவரது மகன் மாது என்கிற மாதவன். 19 வயதான இவர் கடந்த 9ஆம் தேதியன்று வீட்டின் அருகே உள்ள பொது சுகாதார கழிப்பிடத்திற்கு மேல் உள்ள மாடியில் கல்லால் தாக்கப்பட்ட நிலையில் கிடந்தார். தலையில் ரத்தம் வழிய கிடந்த அவரை உறவினர்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததைத் தொடர்ந்து அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். 3 நாட்களாக மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருந்த மாதவன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதற்கிடையே மாதவன் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த கன்னியப்பன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆனால் இந்த விவகாரத்தில் ஒருவர் மட்டுமல்ல, மொத்தம் 5 பேருக்கு தொடர்பிருப்பதாகவும் அவர்களில் 4 பேரை போலீசார் தப்பிக்க வைக்க முயற்சி செய்வதாகவும் கூறுகின்றனர் மாதவனின் உறவினர்கள்.
5 குற்றவாளிங்க சார், 5 அக்யூஸ்டு சார். நான் அந்த அக்யூஸ்ட்ல இவங்க மட்டும் போலீஸ் அது ஒரே ஒரு அக்யூஸ்ட் மட்டும் தான் அவன் தான் ஒத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க சார். ஆனா 5 அக்யூஸ்டே இவங்க பிடிக்கலைங்க சார், பிடிச்சி விட்டாங்க சார், அவன் இல்லைன்னு.
வேலைக்கு எதுவும் செல்லாமல் இருந்து வந்த மாதவனுக்கு மது, கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கங்கள் இருந்துள்ளது. மேலும் போதை மாத்திரை, போதை ஊசிகள் இவற்றையும் பயன்படுத்தி வந்த மாதவன் கழிப்பறையின் மீது நண்பர்களுடன் இருந்துள்ளார். அப்போது அவர்களுக்குள் தகராறு எழுந்ததைத் தொடர்ந்து மாதவன் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதில் கன்னியப்பன் தவிர பூபதி, சூர்யா, tamil, குரங்கு சங்கர் ஆகியோரும் சேர்ந்து கொலை செய்ததாக கூறப்படுகிறது.
அங்க ஏறி ஒருத்தன் ஒரு கல்லை தூக்கி ஒருத்த தலைமலை போட முடியுமா? போலீஸ்
தூங்கிங்கிற குழந்தை மேல
யார் யார் பேர் சொல்லு?
பூபதி, சூர்யா, கன்னியப்பன், tamil, குரங்கு சங்கர், 5 பேர் சொல்லிட்டோம். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. காலைல கேட்டேன் சொல்லுங்கன்னு, எந்த போலீஸ் வரல. இப்போ வராங்க. இந்த வீட்டை உடச்சிட்டோம். பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து வீட்டை உடச்சிட்டோம்.
அவ்வளவு போலீஸ் அப்பதான் பார்த்தோம் நாங்க.
காவல்துறையினர் ஒருவரை மட்டும் பிடித்துள்ளதை கடுமையாக எதிர்க்கும் மாதவனின் உறவினர்கள் 25 கிலோ எடையுள்ள பெரிய கல்லை தனி ஒருவர் மட்டும் தூக்கி சென்றிருப்பது சாத்தியம் இல்லை என கூறியதுடன் கொலை நடந்த இடத்திற்கே சென்று நடித்தும் காண்பித்தனர்.
அவன் செருப்பு 2 செருப்பு ஜோடியா இங்க இருந்தது. ஜோடியா
இங்க கொசு வச்சு வச்சிருக்கிறான்.
ஜோடியா இங்க இருக்கு சார். அந்த பூபதி என்ற பையன் அவன் வந்து 11:30 மணி கொசுவத்தி வாங்கி வந்து இங்க ஏத்திக்கிறான். ஏத்திட்டு இங்கதான் இருந்துக்கிறாங்க. tamil என்ற பையன் செருப்பு ஜோடியா அவங்க வீட்டு அங்க இருந்தது. அவனுங்க அங்கெல்லாம் தேடி பார்த்துட்டு வந்து இங்க வந்து இங்கதான் இருப்பான்னு பண்ணிக்கிறாங்க சார். மொத்த ரத்தமா அங்க போய் தேங்கிக்குது சார். தலகாணினா இந்த துணி வந்து அவன் கழுத்துல சுத்தி.
சம்பவம் தொடர்பாக கன்னியப்பனை போலீசார் கைது செய்ததைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்குள் நுழைந்த மாதவனின் உறவினர்கள் ஆதாரங்களை தேடும் முயற்சியில் அங்கிருந்து டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்டவற்றை அடித்து நொறுக்கினர். மேலும் சதாவரம் பகுதியில் கஞ்சா, போதை ஊசி உள்ளிட்டவை சர்வசாதாரணமாக கிடைப்பதாகவும் போதை ஆசாமிகளால் குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதுல மொத்தம் 5 பேர் தொடர்பு. ஒரு பையன் மேல தூங்கிங்கிற பையன் மேல போதை ஊசி கெஞ்சா நான் எத்தனையோ வாட்டி சொல்ல, இப்போ ஏங்க காலையில் நைட்டெல்லாம் போலீஸ் இருக்குதுங்க. ஒருத்தர் நான் இந்த இந்த வீடுன்னு சொன்னா என்ன பண்ணணும்? போலீஸ் என்ன பண்ணணும்? அந்த வீடை போய் ஆராய்ச்சி பண்ணணும். நான் போய் காலைல போய் பார்க்குறேன், அவ்வளோ பேர் கத்தி எடுத்து வந்து எத்தனை பேர் எஸ்ஐகளை காலைல கத்தி கொடுக்குறேன். ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு வீட்டில் போய் கெஞ்சா எடுத்து வந்து கொடுக்குறேன். உண்மையாக போய் போலீஸ்.
சம்பவம் நடந்த இடத்தில் மர்ம நபர் விட்டு சென்ற செருப்பை கூட போலீசார் கவனிக்கவில்லை என குமுறும் உறவினர்கள் மீதமுள்ள குற்றவாளிகள் 4 பேரை கைது செய்யுமாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சில மணி நேரம் பரபரப்பு நிலவியது.